ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அண்ணாமலை மேலே நிறைய தாக்குதல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் உரிமைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் அகில இந்தியாவில் எப்படியோ நல்ல விதமாகவோ மோசமான கமெண்ட்ஸ் மூலமாகவோ பிரபல்யமாக இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். பாஜக என்ன செஞ்சது, மும்பையில் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சது. அங்கே போய் அவர் நல்ல விதமாக தான் சொல்லியிருக்கிறாரு. என்னென்னா, மும்பை வந்து சாதாரணமாக ஒரு சின்ன சிட்டின்னு சுருக்கிட முடியாது, அது வந்து இன்டர்நேஷ்னல் அளவுக்கு மிக புகழ் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை எப்படி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. இந்த தாக்கரே குரூப்பு, அப்பா மகன் பேரன் எல்லாருமா சேர்ந்து இவர் வந்தாருன்னா கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரியான உடுப்பு வேஷ்டி லுங்கியை கேவலப்படுத்தி தமிழர்களையும் என்ன செய்கிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. ஆனால் இதை பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் திமுக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதான்னா இல்லை. இந்தி கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்கங்கிறதுனால ஸ்டாலின் வந்து வழக்கம் போல் வாயை மூடி மௌனமாக இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு செயலை நம்ம தமிழர்கள் மேலே செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு தெரிவித்திருக்கணும். அது என்ன ஒரு குரூப்பில் இருந்தால் கூட என்ன செஞ்சுருக்கலாம், ஒரு தமிழனை தமிழ் மக்களை அசிங்கப்படுத்தும் போது சும்மா இருக்கலாமா? அவர் எவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்கிறாரு மும்பை நகரத்தை. மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க அதை கட்டமைச்சாங்க, ஆனால் அது மகாராஷ்டிரா அளவையும் தாண்டி உலக புகழ் பெற்றிருக்குது. சென்னை மாநகராட்சியில் 6000 கோடி தான் பட்ஜெட்டு, பெங்களூரில் 15 கோடிக்கு மேலே பட்ஜெட்டு. ஆனால் மகாராஷ்டிராவில் மும்பையில் 75 கோடிக்கு மேலே பட்ஜெட் போடுறாங்க. அதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதனுடைய பெருமையை அப்படின்னு சொல்லி அவர் பெருமையாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த மரமண்டைகளுக்கு அவர் பெருமையாக சொன்னது கூட மண்டையில் ஏறலை. அது நினைக்கும்போது என்னடா இது இப்படி இருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது அங்குள்ள தமிழர்கள் மத்தியில் அவர் பேசியிருக்கிறாரு. பேசும்போது நல்ல பெருமையாக தான் சொல்லியிருக்கிறாரு. மகாராஷ்டிராவை அவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த தாக்கரே குரூப் வந்து என்ன செய்து இவர் தாக்குறாங்க. இது வந்து எந்த விதத்தில் நியாயங்கிறது நமக்கு புரியல. கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், ஆனால் அதுக்கெல்லாம் இவர் அசர்ற ஆள் இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு தெரியாததுனால இப்படி சொல்லிக்கிட்டு திரிகிறாங்க. ஆனால் மறுபடியும் நான் மும்பை போவேன், வந்து பாரு, என் காலை வெட்டு கையை வெட்டு இங்கே தெளி அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்கிறார் அண்ணாமலை. அவர் எதுக்கும் பயப்படுற ஆள் இல்லை. திமுகவையே உண்டு இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் அவரை பற்றி தேவையில்லாத பேச்சு பேசும்போது, அதுவும் உண்மைக்கு புறம்பான ஒரு பேச்சு பேசும்போது அவர் எப்படி சும்மா இருப்பார்? கண்டிப்பாக சும்மா சும்மா இருக்க மாட்டார். இவங்களுக்கு வந்து சப்போர்ட் தமிழனுங்கிற முறையில் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும் தமிழக அரசு. இதுபோல் தமிழர்களை வந்து கொச்சப்படுத்தி மும்பையில் அவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் இந்தி கூட்டணியிலேருந்து திமுகவை தூக்கிடுவாங்க. அதுக்கு பயந்து போய் என்ன செய்கிறாரு ஸ்டாலின்னு அடக்கி வாசிக்கிட்டார். ஆனால் உண்மையாகவே இப்போ வந்து மகாராஷ்டிராவில் உள்ள முதலமைச்சர் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். அது நியாயமாக உண்மையாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். நல்ல விஷயம் சொல்லும்போது கண்டிப்பாக அதை பெருசுப்படுத்தாமல், அதோட அர்த்தம் தெரியாமல், தேவையில்லாமல் மும்பைன்னு சொல்லிட்டாராம், பாம்பேன்னு சொல்லிட்டாராம் மும்பையை. அது முன்னாடி பாம்பேன்னு தானே இருந்தது, அதனால் அவர் சொல்லியிருக்கார். இப்போவே நாம் என்ன செய்கிறோம், சென்னை மாகாணம்னா சொல்கிறோம். வடக்கு உள்ளவங்க நம்மளை என்ன சொல்கிறாங்க, மதராசிங்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களும் சில பேர் நான் மதராஸுக்கு போகிறேன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் அவர் மும்பைன்னு சொல்லிட்டாரு, பம்பாயின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு தேவையில்லாத பிரச்சனைகளை வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலுக்கு வேறு வழியே இல்லைன்னா நம்ம தமிழர்களை சீண்டி பார்க்கறது தான் இந்த நார்த் இந்தியனில் பல பேருக்கு வேலையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.